சட்டத்துறை சார்பில் ரூபாய் எழுபத்தெட்டு கோடி செலவில் ராமநாதபுரம் அரசு சட்டக்கல்லூரிக்கான புதிய கட்டடம், விடுதி கட்டடம் மற்றும் பட்டறைப்பெரும்புதூர் சென்னை டாக்டர் அம்பேத்கர் அரசு சட்டக்கல்லூரி வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள விளையாட்டுத் திடல் ஆகியவற்றை காணொலி காட்சி வழியாக திறந்து வைக்க வருகை புரிந்துள்ள மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் வரவேற்கிறேன். மேலும் இந்நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அவர்களையும் உயர்திரு தலைமைச் செயலாளர் அவர்களையும் சட்டக்கல்வி இயக்குனர் அவர்களையும் அன்புடன் வரவேற்கிறேன். ராமநாதபுரம் அரசு சட்டக்கல்லூரிக்கான புதிய கட்டடங்களையும் பட்டறைப்பெரும்புதூர் சென்னை டாக்டர் அம்பேத்கர் அரசு சட்டக்கல்லூரி விளையாட்டுத் திடலையும் தங்களது பொற்கரங்களால் திறந்து வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் சட்டத்துறை சார்பில் ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை வட்டம் குதக்கோட்டை கிராமத்தில் ஒரு லட்சத்து எழுபத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது சதுர அடி பரப்பளவில் எழுபத்தி ஆறு கோடியே அறுபது லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் நிரந்தர கட்டடமாக கட்டப்பட்டுள்ள ராமநாதபுரம் அரசு சட்ட கல்லூரி மற்றும் விடுதி கட்டடங்கள் இன்று திறந்து வைக்கப்படுகிறது. மேற்கண்ட அரசு சட்ட கல்லூரியில் மாணவர் நலன் கருதி இருபத்தி ஆறு வகுப்பறைகள், கருத்தரங்கு மண்டபம், காணொலி காட்சி அறை, உள் விளையாட்டு அரங்கம், மாதிரி நீதிமன்ற அரங்கம், நிர்வாக தொகுதி கட்டடங்கள், நூலக கட்டடங்கள், கலையரங்கம், மாணவியர் விடுதி, விடுதி காப்பாளர் குடியிருப்பு மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான சாய்வுதளம் ஆகிய பல்வேறு வசதிகள் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் திருவள்ளூர் மாவட்டம் பற்றை பெரும்பதூரில் சென்னை டாக்டர் அம்பேத்கர் அரசு சட்டக் கல்லூரியின் வளாகத்தில் ஒரு கோடியே ஐம்பத்தேழு லட்சத்து எழுபத்தாறாயிரத்து எண்ணூறு ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள கால்பந்து மற்றும் மட்டைப்பந்து விளையாட்டு திடல் இன்று திறந்து வைக்கப்படுகிறது. இதன் மூலம் அரசு சட்டக்கல்லூரி மாணவர்கள் நல்ல சுற்றுச்சூழலுடன் கூடிய தரமான கல்வி கற்றிட வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இக்கட்டடங்கள் மற்றும் திடலை திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
சட்டக்கல்லூரி மாணவர்களின் நலன் கருதி புதிய நிரந்தர சட்டக்கல்லூரி கட்டடங்களையும் விளையாட்டு திடல்களையும் திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு இத்துறையின் சார்பிலும் மாணவர்களின் சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இவ்விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்த மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் சட்டத்துறை செயலாளர் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.